அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்று. சிறுமை நமக்கொழியச் சேட்சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். வெகு தூரம் பிரிந்து சென்று துன்பத்தை எனக்கு அளித்த காதலனின் பிரிவால் அழுது கண்கள் அழகு இழந்து போகின்றன. அழகான பூக்களை பார்த்து அக்கண்கள் வெட்கப்படுகின்றன. The eyes had lost their beauty because of the separation of the lover. Because of that, they feel shameful in front of the lovely flowers. என் துழிப்பா, தொலைதூரம் தொலைந்து போனான் கணவன். அழுது அழுது அழகு கெட்ட விழிகள் நல்ல மலர்கள் கண்டு அடைகின்றன அவமானம். தொலைதூரம் தொலைந்து போனான் கணவன், அழுது அழுது அழகு கெட்ட விழிகள் நல்ல மலர்கள் கண்டு அடைகின்றன அவமானம். கவிப்பேரரசு உரை. துன்பங்களையெல்லாம் எனக்கே சுமந்துவிட்டு தொலைவெளி சென்று விட்டார் என் காதலர். அவரை நினைத்து நினைத்து அழுகின்றன கண்கள். ஒரு காலத்தில் என் கண்களைக் கண்டு வெட்கப்பட்ட மலர்களைக் கண்டு இப்பொழுது என் கண்களே நாணுகின்றன. நாணம் ஏன் எனில் மலர்கள் அழுது பார்த்ததில்லை, இவள் அழுது மலர்கள் பார்க்கின்றன. மலர்கள் வீழும் வரை ஒளி இழப்பதில்லை, இவள் கண்களோ வாழும் போதே ஒளி இழந்து விட்டன. வண்டுகள் மலர்களைக் கூட இத்தனை காலம் பிரிந்திருப்பதில்லை, இவள் காதலனோ நெடுங்காலம் பிரிந்திருக்கிறான். ஆதலின் கண்கள் மலர்களைக் கண்டு நாணாமல் என்ன செய்யும்? வைரமுத்து எழுதிய அந்த வள்ளுவர் மறை வைரமுத்து உரையிலேயே மிக அதிக வரிகள், சற்றொப்ப பனிரெண்டு வரிகளுக்கு இந்த குறளுக்கு மட்டும்தான் உரை எழுதியிருக்கிறார். மற்ற குறள்களுக்கெல்லாம் நான்கைந்து வரிகளில் உரை எழுதுபவர் இந்த குறளுக்கு மட்டும் பனிரெண்டு வரிகளில் உரை எழுதியிருக்கிறார். என்ன இந்த கண்ணு பண்ணுது? கண்ணு அழகா இருக்கும் இல்லைங்களா? அதுவும் பெண்கள் கண்கள் மிக அழகாக இருக்கும், முட்டை முட்டையா பெருசா இருக்கும், அழகா மை தீட்டி இருப்பாங்க. அந்த ஐ லேஷஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கண் இமை முடிகள் எல்லாம் பெருசு பெருசா ஒட்டி இருப்பாங்க. கல்யாண புகைப்படத்தில் கண்களை பார்த்து ஏமாந்த பல கணவான்கள் கணவன்கள் இருக்கிறார்கள். அப்படி கண்கள் மிக அழகாக இருக்கும். இன்னும் சிலர் வந்து அந்த வண்ணமயமான ஒட்டு கண்ணாடி என்று சொல்லக்கூடிய கலர் கான்டாக்ட் லென்ஸை கண்ணுக்கு மேல அணிஞ்சுக்குவாங்க.
இப்படி அழகாக இருக்கக்கூடிய கண்கள், கண்கள்னா கண்கள் மட்டுங்களாங்க அழகு, நெத்தி அழகு, புருவம் அழகு, முகம் அழகு, மூக்கழகு, எல்லாமே தான் அழகு. அப்படி அதெல்லாம் ஒப்பனையுடன் வேற கூடியிருக்கும், நகைகள் வேற போட்டப்பட்டிருக்கும். இப்படி இருக்கக்கூடிய அழக அழகான கண்களை பார்த்து குவளை மலர்லாம் நாணி போயிருந்ததுன்னு வள்ளுவர் இன்னொரு குறள்ல சொல்லியிருப்பார். குவளை மலர் நாணி தலை குனிந்தது. ச்ச, இப்படி அழகா இந்த பெண்களுடைய இந்த கண்களுக்கு அழகா நாம் இல்லையே என்று குவளை மலர்கள்லாம் நாணி தலை குனிந்தனவாம். இது எப்போ? காதலன் ஒருவனை மனதில் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக, கணவன் என்று ஒருவன் வருவதற்கு முன்பாக இது எல்லாம் அப்படி இருந்திருக்கும். அல்லது கணவன் வந்த பிறகு கணவன் உடனிருக்கும் பொழுது இப்படி எல்லாம் இருந்திருக்கும். கணவன் போகின்றான், காதலன் பிரிந்து போகின்றான். அப்போ அந்த பெண்களுடைய கண்கள் எப்படி இருக்குன்னா, அப்பதான் அந்த ஒப்பனை இல்லாத கண்கள் நமக்கு தெரிய வரும். அப்பா என்று ஒரு படத்தில் விஜய் சேதுபதி சொல்லுவார், அந்த மாதிரி இருக்கும். அது அழுது வடிஞ்சிருக்கும், கண்கள் வீங்கி இருக்கும், கண்ணில் பூளை கட்டிருக்கும், பூளை கூட கழுவிருக்க மாட்டா தலைவி, சிவந்து போயிருக்கும், நீர் சொரியும், எந்த ஒப்பனையும் இருக்காது. இப்படி இருக்கக்கூடிய கண்கள் வந்து அழகாவாங்க இருக்கும். விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி தான் இருக்கும். அவர் எப்பா அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். இதை பார்க்குது மலர்கள்லாம், கோழை மலர் உட்பட எல்லா மலர்களும் பார்க்குது. பார்த்து என்ன சொல்லுது? அடடா, எவ்வளவு அழகா இருந்தாவோ, இந்த கண்களை பார்த்து நானே தலைகுனிந்து வெட்கி போயிருக்கின்றேனே, இப்பொழுது இவள் கண்கள் இவ்வளவு கேவலமா இருக்குதே. யானை படுத்தால் குதிரை மட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கேவலமா இருக்குதே அப்படின்னு மலர்கள்லாம் என்னதான் அந்த மலர்களை பார்த்து கண்கள் நாணி போகுதான், வெட்கப்படுதான், ஷேம் ஆகுதான். எவ்வளவு அழகா இருந்த என் கண்கள் இப்படி ஆயிப்போச்சு, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? என்னை விட்டு பிரிஞ்சு போனான் பாத்தியா ஒரு பாவி, அந்த படுபாவியை நான் மனதில் நினைத்துக் கொண்டிருப்பதுதான் காரணம் என்று தலைவி இந்த குறளில் சொல்கிறார். சிறுமை துன்பத்தை எனக்கு கொடுத்து விட்டு சேட் சென்றார். தூரமா போய் தொலைஞ்சிட்டான். இங்க பக்கத்துல இருந்தா கூட ஏதாவது ஒரு டவுன் பஸ் பிடிச்சாவது போய் பார்த்துடலாம், இந்த இலவச மகளிர் பேருந்துலாம் விட்டு போய் ஏறி போய் பார்த்துடலாம். இவன் எங்கேயோ ஆகாய விமானத்துல போய் சேர்ற அளவுக்கு போய் சேர்ந்துட்டானே, போய் பார்க்கிற அளவுக்கு இவனை போய் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு அந்த கண்கள் அழுது வடிஞ்சு அதை பார்த்து மலர்கள் நானுதான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இதற்கு ஒரு பாடல். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள், மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள், மேகங்கள் போல் நெஞ்சில் ஓடும் பானத்தை யார் மூடக்கூடும், உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன் என்று கண்ணதாசன் அவர்கள் உரிமை குரல் என்ற படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் கே ஜே யேசுதாஸ் அவர்களும் சுசிலா அவர்களுக்கும் அவர்களும் பாடியிருக்கும் விழி மருத்துவராக எனக்கும் மிக பிடித்த ஒரு பாடல். இந்த பாடல் இன்னொரு சிறப்பு இருக்குங்க. அப்பொழுது எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் கொஞ்சம் மனக்கசப்பு இருந்துச்சு. அப்போ எம்ஜிஆர் படத்துக்கெல்லாம் கண்ணதாசன் பாடல் எழுதாம இருந்தாரு. ஸ்ரீதர் இந்த படத்தினுடைய இயக்குனர், கண்ணதாசன் இந்த படத்துல ஒரு பாடல் எழுதினால் அது ரெண்டு பாடல் எழுதினா நல்லா இருக்குன்ட்டு கண்ணதாசன் ஏற்கனவே எழுதி வைத்திருந்த இரண்டு பாடல்களை எம்ஜிஆருக்கு தெரியாகமே மெட்டமைத்து இசையமைத்து ஸ்ரீதரும் எம் எஸ் விஸ்வநாதனும் எம்ஜிஆர் காமிச்சிருக்காங்க. முதல்ல அதை யார் எழுதுனதுன்னு சொல்ல, இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு கேளுங்க, இது ஒரு காதல் காதல் பாட்டுன்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. காமிச்சோன்னே எம்ஜிஆர் கேட்டு பிரமாதமா இருக்குது அப்படின்னதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க, இது கண்ணதாசன் எழுதிய பாடல், நம்ம படத்துல அந்த படத்துல வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்கதாங்க எம்ஜிஆருடைய பெருந்தன்மை. அதனால என்ன, கண்ணதாசன் அற்புதமா வரிகள் தரக்கூடியவர், இந்த பாட்டு இந்த இந்த காட்சிக்கு பொருந்தது, வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாரா. அங்கதான் மீண்டும் கண்ணதாசனுக்கும் எம்ஜிஆருக்கும் உறவு மலர்ந்ததாக, அப்படி உறவை மலர வைத்ததாக இந்த பாடல் சொல்கிறது. இப்ப நம்ம குறளுக்கு போவோம். சிறுமை நமக்குழிய சேச்சென்றார் உள்ளி நறு மலர் நானின கண். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாலு ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.